Uriyadi2 ஆக்சுவலாக படம் பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து பயங்கர ராவாக இருக்கும்ல எல்லா விஷயங்களையும், இதில் கொஞ்சம் லைட்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இதுலேயும் நிறைய விஷயம் ராவாக இருந்துச்சு. என்ன, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஆக்ஷன்ஸ் ராவாக இருந்துச்சு, இதில் எமோஷன்ஸ் ரொம்பவே ராவாக இருந்துச்சு. டைரக்டர் விஜயகுமார் முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்குமோ அதை கொடுக்காம என்ன இப்போ தேவைப்படுதோ அதை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் முழுக்க முழுக்க வெற்றி அடைஞ்சிருக்காரு. படத்தில் இவரோட பேர் லெனின் விஜய். அதில் லெனினுக்கான குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம விஜயகுமார் கிட்ட இருக்குது. படம் ஸ்டார்டிங் அப்போ ஒரு நார்மலாக இன்ஜினியரிங் பசங்க வேலை கிடைக்காம அது மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாகவே தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் போக போக அந்த ஏறுற பீக் எந்த இடத்துலையும் குறையாம ஒரே டாப் நாச்சில் போகுது. இன்ஃபேக்ட் படத்தில் இந்த இன்டர்வல் சீன் அப்போ இந்த ராட்சசன் படம்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி ஒரு இன்டர்வல் சீன்லாம் ரொம்ப அப்படியே கையெல்லாம் ஜில்லுன்னு ஆகி த்ரில்லர் பார்க்கும்போது எந்த ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபீல் கிடைக்குது. ஒரு மாதிரி நம்மளே தெரியாமல் பயங்கரமாக பயப்பட வைக்குது. அதே நேரத்தில் இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு சீன்லாம் கல்லஞ்சக்காரங்களையும் கரைய வைப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சீன்ஸாக வருது. Uriyadi2 ஆடியன்ஸை சிரிக்க வைக்குது, அழ வைக்குது, கோவப்பட வைக்குது, எல்லாத்துக்கும் மேலே பயங்கரமாக சிந்திக்க வைக்குது. இந்த படத்தோட பெரிய பலமே அதில் வர டைலாக்ஸ் தான். சும்மா எதுவும் அட்வைஸ் சொல்லுவோம், இருக்கிறவங்களாம் குறை சொல்லுவோம்னு இல்லாமல் இருக்கிற விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமாக ஸ்க்ரீனில் ரெஃப்ளெக்ட் பண்ணியிருப்பாரு. ஹீரோ லெனின் விஜய் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்றுட்டு நைட்டில் பைக்கில் பேசிட்டு இருப்பாரு. அப்போ ஒரு போலீஸ் பைக்கில் வந்து என்னடா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, என்னடா உனக்கு என்னடான்னு சொல்லிட்டு திருப்பி போலீஸே டா போடுவார். என்னடா டா போறேன்னு கேட்கும்போது, அப்போ நீ மரியாதையாக கூப்பிட்ட என்னன்னா என்னன்னு கேளு, எதுக்கு டா போறேன்னு சொல்லுவார். இது கரெக்ட் தானே? இப்போ ரோட்டில் நம்ம பசங்க யாராவது நிற்கும் போது என்ன சொல்லுவாங்க, போலீஸ் யாராவது நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்களா? இந்த மாதிரி சொசைட்டியில் நடக்கிற நிறைய விஷயங்களை ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம், இப்போ கொஞ்ச காலமாகவே எப்போ பாரு தமிழ் சினிமாவில் ஃபுல்லாக பொலிட்டிக்கல் சட்டையர் படங்கள் வந்து குவிஞ்சு விழுது. இதில் எல்லாத்துலேயுமே அரசியல்வாதிகளோட கையாளாதனத்தையும் அவங்க எப்படிலாம் ஏமாத்துறாங்க இப்படியே ஒரு மாதிரி காமெடியாகவே காமிச்சிருந்தாங்க. பட் இந்த படத்துலையும் அந்த விஷயத்தை காட்டுறாங்க. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி இந்த பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் இவங்களை எப்படி ஏக்கிட்டு இருக்காங்கன்றத ரொம்ப சூப்பராக காமிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் உண்மையிலேயே ஆடியன்ஸ்க்கு ரொம்பவே புதுசாக இருக்கும். அதே நேரத்தில் படத்தில் இவர் கையாண்டிருக்க விஷயம் எது இவரோட கற்பனை கதையோ இது மாதிரிலாம் நடந்தால் இப்படி தான் நடக்குன்ற மாதிரி இல்லை. உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இந்தியாவில் போபாலில் நடந்திருக்கு. இப்படி உண்மை சம்பவங்களை கிட்டத்தட்ட அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த Uriyadi2 கூட தைரியமாக சொல்லலாம். ஹீரோ விஜயகுமார் மட்டும் இல்லாமல் கூட வர சுதாகரும் சரி, இல்லை அந்த கிராம மக்களும் சரி, இந்த அரசியல்வாதிகளாக வரவங்களும் சரி, எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை ரொம்ப கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு அவங்க ரொம்பவே சூட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. Uriyadi2ஓட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சப்போஸ் டேரக்டர் நடிச்சிருந்தானா இன்னும் இந்த படத்தை ஒரு 2.5லேருந்து 2.75 மணி நேரம் வரைக்கும் கூட இழுத்துருக்கலாம். அந்த அளவுக்கு கண்டென்ட் இருந்துச்சு. பட் முடிஞ்ச அளவுக்கு படத்தை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக கொடுக்குறன்றதுல ரொம்பவே கான்ஷியஸாக இருந்திருக்கார் போல. 2 ஹவரில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கண்டென்ட்டாக படத்தில் வச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் கிளைமாக்ஸ் சொல்லணும்னா Uriyadi1 மாதிரி கொஞ்சம் ராவாக தான் இருக்குது. சில பேர் இப்படிலாம் நடக்குமான்னு கேட்டாலும் வேற வழி இல்லை, இப்படி இருந்தால் தான் இந்த கிளைமாக்ஸ் நல்லாயிருக்கும். படத்தில் நெகட்டிவாக பட்டதுன்னா நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன மைனஸ்ன்னு சொல்லலாம். கோவிந்த் வசந்தாவோட மியூசிக் சொல்லலாம். ஏன்னா நிறைய இடத்துல டைலாகை விட மியூசிக் ஓவர்லாப் ஆகுது. பட் இருந்தாலும் அந்த உரியடி பார்ட் 1ஓட தத்தகிட தத்துவம் வரும்போது மொத்த தேட்டரே அப்படியே கரகோழி எழுப்புது.
ஸோ மொத்தத்தில் இந்த uriyadi2 first part அளவுக்கு நல்லா இருக்கா, படத்தில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, எமோஷன்ஸ்லாம் கன்வே இருக்கா, இது எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்னொரு 10-10 நாளில் எலெக்ஷன் வருது. எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரே ஒரு வாட்டி இந்த படத்தை போய் பார்த்தா நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணுன்றதை கூட மாற்றி எழுதக்கூடிய படம் தான் இந்த uriyadi2ன்னு சொல்லலாம்.
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்ல படம். நல்ல சமூக இதெல்லாம் பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க. இது uriyadi2 வந்து கம்ப்ளீட்டாக.